நற்பவி யோகி யோகிராமசுரத் குமார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் புதிய தொழில் ஆரம்பிச்சாலும் சரி ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற தொழில் சிறப்பாக நடக்கணும்னாலும் சரி அந்த தொழில் நிறுவனங்கள்ல நம்ம வந்து சம்மங்கி பூ சம்மங்கிப்பூ வந்து மாலையா போடலாம் சம்மங்கி பூ வீடுகளில் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தெய்வங்களுக்கும் வைக்கலாம் கோவில் நம்மளோட ஆஃபீஸ் ரூம் நம்மளோட தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்லயோ சம்மங்கி பூ அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அந்த இடத்துல வந்து பண வரவு அதிகமாகும் அதாவது தொழில் நிறைய அதாவது அட்ராக்ஷன் உண்டான நபர்களை நிறைய நம்ம வந்து ஈர்க்க முடியும் அது போல ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களையும் டெய்லியும் நீங்க வந்து நிறைய நிறைய பேர் நம்ம செம்பருத்தி வைப்போம் சாமந்தி வைப்போம் வாசனை உள்ள மலர்களை பயன்படுத்துவோம் அது போலவே இந்த சமங்கி அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயத்த சமங்கி அப்படின்னா வெள்ளை கலரா இருக்கும் அது சந்திரனா எடுத்துக்கலாம் வாசனையாக இருக்கிறதுனா அதை சுக்கிரனா எடுத்துக்கலாம் அப்போ இந்த கிரகங்களை நம்ம இந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் நிச்சயமாக அந்த இடத்துல பொருளாதாரம் மேம்படும் சம்மங்கிப்போ ரொம்ப ரொம்ப விசேஷமானது அந்த அது வந்து பொருளாதாரத்தோட நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது கூடவே நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் இந்த எண்களையும் ஒன் நைன் நைன் சிக்ஸ் டூ ஒன் ஒன் ஃபோர் செவன் இந்த நம்பரையும் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட பெருமாள் படம் தனி அதாவது தொழில் நிறுவனங்கள்ல எப்பவுமே பெருமாள் தனியாக நின்ற பெருமாள் திருப்பதி பாலாஜி போட்டோ ஒண்ணு வச்சு அதுக்கு கீழே இந்த நம்பரும் எழுதி ஒட்டிட்டு திருப்பதி பாலாஜிக்கு சம்மங்கி மாலை வாங்கி போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அதுல வந்து பண்ண அந்த ரோஸும் வச்சுக்கலாம் ரோஸ் ரோஸ் அதாவது ரோஜா மலர்கள் உள்ள அஹ் மாலையும் நம்ம வாங்கி போடலாம் ரொம்ப ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பொருளாதாரம் அந்த இடத்துல அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த அந்த உண்டான அந்த ஆற்றல் அந்த சக்தி அந்த இடத்துல உருவாகும் இதையும் ஃபாலோ பண்ணுங்க நிச்சயமா தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பரா நடக்கும் பொட்டிக்கு மாதிரி வச்சிருக்கோங்க வாடி அந்த மாதிரி ஒரு சின்ன கடை வச்சிருந்தாலும் சரி தள்ளுவண்டி கடையாக இருந்தால் கூட அந்த இடத்துல வாடிக்கையாளர்கள் அதிகமாகுவாங்க அதனால இந்த சம்மங்கியை பயன்படுத்துங்க தொழில் நிறுவனங்களில் பாலாஜியோட போட்டோ வைங்க பாலாஜி போட்டோவுக்கு சம்மங்கி மாலை போடுங்க என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி